கண்ணதாசன் அவர்களோடு நெருங்கி பழகிய புரட்சி தலைவர் அவர்கள் அவரை அரசவை கவிஞராக அமரச் செய்து அழகு பார்த்தவர். இதையும் வேறு யாரும் செய்யலை. அப்படியானால் கண்ணதாசன் அவர்களோடு அவருக்கு எந்த அளவு நெருக்கம் இருக்கும் என்று பாருங்கள். அதாவது இன்றைய தினம் ஒரு பெரிய சமுத்திரத்தை கொண்டு வந்து ஒரு குடுவைக்குள்ளே அடைச்சி வைக்கணும்னு சொன்னால் முடியுமா? முடியாது. அது ஒரு கடல். அது கவியரசர் வந்து ஒரு கடல். அதுலேருந்து நம்ம எவ்வளவு என்ன பாடுறது, என்ன பாட்டு பாட, என்ன தாளம் போடன்னு கூட ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி ஒரே பாட்டுன்னு கூட பாடியிருக்காரு அவர். ஒரே பாட்டு. இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, போட சொன்னா போட்டுக்கிறேன், போடும் வரை கன்னத்திலே ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி பாடச் சொன்னா பாடுகிறேன், நிறுத்த சொன்னா நிறுத்திக்கிறேன் என்றது நான் சொல்கிறேன். ஏன்னா அப்படிதான் பாடினா பாடிக்கிட்டே இருப்பேன் நிறுத்துன்னு சொல்கிற வரைக்கும். ஏன்னா அவ்வளவு பாட்டு இருக்குது கவியரசர் அவர்கள். அவர்களோடு நெருங்கி பழகி இருக்கிறேன். அவர் பாட்டை மட்டும் கொடுக்கல, பணத்தையும் கொடுத்தார். வள்ளல் அவர். எவ்வளவோ பேருக்கு உதவி செய்திருக்கார். அது தெரியும் பலருக்கும், சக கவிஞர்கள் பல பேருக்கு தெரியும். அதே மாதிரி தன்னை பார்த்து பாட்டு எழுதுகிறவனை தொலைபேசியில் அழைச்சி பாராட்டக்கூடிய பெருந்தன்மை உடையவர். ஒரு சக கலைஞனை வந்து எவ்வளோ பேர் நேசிக்கிறாங்கன்னு நினச்சி பாருங்கள். அது கலை உலகத்தில் ரொம்ப அபூர்வம். ஆனால் ஒரு சக கவிஞன் ஒரு நல்ல பாட்டு எழுதினா அதை கேள்விப்பட்டால் உடனே தொலைபேசியில் அழைத்து பாராட்டக்கூடிய பண்பாளர் அவர். அதனால்தான் வாலி அவர்கள், காவிய கவிஞர் வாலி அவர்கள் அவரை மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும், வாலிக்கும் அவருக்கும் போட்டியான அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த பாட்டை நான் எழுத முடியல, எனக்கு நேரம் இல்லைன்னா வாலியை எழுத சொல்லுங்கன்னு சொன்னவர் நம்முடைய கவியரசர் அவர்கள். இதை எவன் சொல்லுவான்? எல்லா பாட்டையும் நானே எழுதுறேன்னு தான் சொல்லுவானே தவிர இன்னொரு கவிஞனுக்கு அதை விட்டு கொடுப்பாங்களா? கொடுக்க மாட்டாங்க. அந்த மாதிரி கலை உலகம் அது. ஆனால் அவர் அத்தகைய ஒரு மனப்பான்மை கொண்டவர் தான் கவியரசர் அவர்கள். குழந்தை மனம் கொண்டவர், குழந்தை மனம் கொண்டவர் பார்க்க போனால். ஆனால் அனைத்தையும் கரைத்து குடித்தவர். அவர் எதை பாடலை சொல்லுங்கள்? நான் எதை பாடுறது இப்போ தெரியல எனக்கு, முழிக்கிறேன். அதாவது நேரம் இல்லை. அதனால் எனக்கு நேரம் கொடுத்து ஒரு 1.5 மணி நேரம் நீங்கள் பாடுங்கன்னு சொன்னால் என்ன வேணாலும் பாடுவேன். ஆனால் இருக்கிற 10 நிமிஷத்தில் பாடுன்னா நான் எதை பாடுறது? அதாவது இங்கேருந்து என்ன சொல்கிறார்? பிறப்பை பாடினார், அப்புறம் பிறப்புக்கு அப்புறம் பிறந்த குழந்தையை பாடுறார், அந்த குழந்தை வளர்ந்தவுடனே அந்த பருவத்தை பாடுறார், அப்புறம் அந்த பருவம் அடைந்த குழந்தைகள் காதலில் ஈடுபடுவாங்க அதை பாடுறார், அப்புறம் அந்த காதலுக்கு பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்தா அவங்க பிரிஞ்சு இருக்கிறாங்களே அந்த பிரிவை பாடுவார், அப்புறம் காதல் தோல்வி அதையும் பாடுவார். இதெல்லாம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச சப்ஜெக்டு. காதல் தோல்வி அதையும் பாடுவார். தத்துவங்களை எழுதி குவிப்பார். அதே போல் தெய்வ சிந்தனை உள்ளவர், தெய்வ பாடல்களை அவ்வளவு சிறப்பாக பாடுவார். ஆனால் அந்த தெய்வத்தையே திட்டவும் செய்வார், வாழ்த்தவும் செய்வார். அதே தெய்வம் ஒரு மானிடனிடம் மன்னிப்பு கேட்கவும் செய்வார். இத்தனையும் பாடினவர் அவர். எதை பாடலை?
வாழ்வியலினுடைய அத்தனை பக்கங்களையும் பாடியவர். இதெல்லாம் நான் வெளிநாடுகள்லையும் பேசியிருக்கேன், பல்கலைக்கழகங்களில் நான் சொற்பொழிவு பண்ணியிருக்கேன், தொடர் சொற்பொழிவே கொடுத்துருக்காங்க. அதாவது கண்ணதாசன் பாடிய தத்துவம், கண்ணதாசன் கண்ட காதல், கண்ணதாசன் போற்றிய தெய்வம், அது மாதிரி ஒரு ஒரு சப்ஜெக்ட்லேயே நான் ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் பேசியிருக்கேன். அவ்வளோ பெரிய கடல் அவருடைய இந்த பகுதி. அவருடைய பாட்டை வந்து நம்ம பிரித்து பிரித்து பார்க்கணும், தொட்டு விட முடியாது, ரொம்ப சிரமம். அது வந்து என்னுடைய மனைவி, ஒரு சம்பவம் சொல்கிறேன். என்னுடைய மனைவி இறந்து போயிட்டா, 7 ஆண்டுகள் ஆச்சு. நான் எங்கள் அப்பா இறந்தபோது ஒரு மாதிரி வருத்தத்தில் இருந்தேன். எங்கள் அம்மா இறந்தபோது அதை விட வருத்தத்தில் இருந்தேன். என் மனைவி இறந்த உடனே எல்லாம் போயிடுச்சுன்னு நினச்சேன். அப்படி ஒரு இதில் இருந்தேன் நான். என்னை சமாதானம் பண்ணிக்கவே முடியல. அப்போ என்னை ஆற்றுப்படுத்திய பாடல் கவியரசர் அவர்களுடைய பாடல் தான். அதை பார்த்து தான் நான் வெளியில் வந்தேன். எது? நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் தெய்வம் ஏதும் இல்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை, முடிந்த கதை தொடர்வதில்லை இறைவன் ஏட்டினிலே, நடந்த கதை முடிவதில்லை மனிதன் வீட்டினிலே, நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. இது பல்லவி. சரணத்தில் சொல்கிறார். அதாவது ஒரு சரணத்தை நான் இதை கேட்டவுடனே தான் ஒரு சம்பவம் எனக்கு நினைவு வந்தது. எப்படி அது கோயின்சைடாக இருக்குது பாருங்கள். அந்த சம்பவத்தையும் சொல்கிறேன், இதை கேளுங்க. ரெண்டு தான் சொல்ல போகிறேன், அதிகம் சொல்ல முடியல. அதாவது எங்கே வாழ்க்கை தொடங்கும், அது எங்கே எவ்விதம் முடியும், இதுதான் பாதை இதுதான் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது, பாதையெல்லாம் மாறிவிடும், பயணம் முடிந்துவிடும், மாறுவதை புரிந்து கொண்டால் மயக்கம் தெளிந்துவிடும், நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை, நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. அதாவது எங்கே வாழ்க்கை தொடங்கும்? நம்முடைய ராஜீவ்காந்தியுடைய அந்த சம்பவம் தான் எனக்கு நினைப்பு வரும். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்தது அலகாபாத். அலகாபாத்தில் இருக்கிற ஆனந்த பவனுக்கு சொந்தக்காரர். அந்த அலகாபாத்தில் பிறந்த அவர் தொடங்கின வாழ்க்கை எங்கே முடிஞ்சுது? நம்ம ஊருக்கு பக்கத்தில் ஸ்ரீபெரும்புதூர் பக்கத்தில் ஒரு விபத்தில் அவரை கொலை பண்ணிட்டாங்க. இப்போ எங்கே வாழ்க்கை தொடங்கி எங்கே முடிஞ்சிருக்கு பாருங்கள். இது யாரும் கணிக்க முடியாது, இது இறைவன் தான் கணிக்க முடியும். இது என்ன அழகாக அவர் கவியரசர் அந்த படத்திலே சொன்னார்.
அவருடைய பாடல்கள் தான் எனக்கு தெளிவு தந்தன. அந்த என் மனைவியினுடைய பிரிவை தாங்க முடியாமல் இருந்த எனக்கு தீர்வு கொடுத்ததே பார்த்தீங்கன்னா கவியரசருடைய பாட்டு தான். எங்கே போயிருப்பா அப்படின்னு நினச்சேன். எங்கே போயிருப்பா, கூடவே நடமாடிட்டு ஒரு இருந்த ஒரு திடீர்னு காணுமே, எங்கே போயிருப்பான்னு ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கும்போது, விட்டு விடும் ஆவி பட்டு விடும் மேனி சுட்டு விடும் நெருப்பு சூனியத்தில் நிலைப்பு சூனியத்தில் நிலைப்பு, வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடு வரை பிள்ளை கடைசி வரை யாரோ கடைசி வரை யாரோ பண்ணார். இதுக்கு ஒரு பாதிப்பு யார்? பட்டினத்தார். இலக்கியம் படைத்த அனைவரையும் அவருக்கு தெரியும் பாடல்களினால். பட்டினத்தாரும் எடுப்பார், கம்பரும் எடுப்பார். கம்பராமாயணத்திலிருந்து எதை எடுக்கலை அவர். நேற்று வரை நீ யாரோ நான் யாரோன்னு பாடுவார். யாயும் யாயும் யாராகியரோன்னு அந்த புறநானூற்று பாடல் அவரை பாதித்திருக்கிறது. நேற்று வரை நீ யாரோ நான் யாரோ, இன்று வரை நீ வேறோ நான் வேறோ, இதுதான் பாட்டு. அதே மாதிரி அண்ணலும் நோக்கினான் அவனும் நோக்கினான் அந்த வண்ணம். அதே மாதிரி இவ்வண்ணம் நிகழ்ந்த வண்ணம்னு கம்பராமாயணத்தில் கம்பர் பாடுவார். இந்த வண்ணத்தை வச்சு பால் வண்ணம் பருவம் கண்டு வேல் வண்ணம் விழிகள் கண்டு இந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. இந்த வண்ணம் வண்ணம்னே வரும். வார்த்தை விளையாட்டு. ஒரு சொல் தேன்னு சொன்னால் பார்த்தேன் சிரித்தேன் பக்கத்தில் அணைத்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இதுவென மலைத்தேன். அதாவது தேன்னு ஒரு வார்த்தை கொடுத்தாங்க, விளையாடுங்கண்ணே. அதாவது இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், யாரும் சொல்லலை. சாங்குக்கு ஒரு சுச்சுவேஷன் சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், கவிஞர்கள் அப்படித்தான் அணுகுவாங்க. ப்ரொடியூசர், அண்ணே இந்த இடத்துல ஒரு பாட்டு வேணுண்ணே, என்னப்பா? ஹீரோ ஹீரோயினுக்கு ஒரு டூயட் வேணும். சரி, டூயட்னு ஒரு பாட்டு எழுதி கொடுத்துருவாங்க கவிஞர்கள், அவ்வளோதான். ஆனால் யார் ஹீரோ யார் ஹீரோயின்னு கேட்பார் முதல்ல. நடிக்கிறவங்க யார் சொல்லுங்கள், அப்போ தான் அந்த பாட்டை நான் சிறப்பாக தர முடியும். அது சொல்லுவாங்க, சிவாஜி தேவிகா, சிவாஜி சரோஜா தேவி, எம்ஜிஆர் சரோஜா தேவி, இப்படி ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் தான் அந்த ஹீரோயின் அப்படியே மனசில் வாங்கிப்பார் அவர். அப்படியே மனசில் வந்துடும் அந்த ஹீரோயினுடைய பிக்சர் அவருக்கு. அவரே வந்து அந்த டூயட்டை பாடுற மாதிரி மனக்கண் முன்னாடி அந்த காட்சியை எப்படி பதிவு பண்ணுறாங்கங்கிறத நினச்சி பார்ப்பார். அவர் நடிப்புணர்ச்சி கொண்டவர், அவருக்கு நடிப்பு தெரியும். அதனால தான் அவரே நடித்து பாடினார் சில படத்தில். என்னமோ செய்தார். கடைசியில் படங்களையும் எடுத்து வாழ்நாளில் ரொம்ப கஷ்டப்பட்டார். அந்த ஒரு தொழில் அவருக்கு தெரியல. சொந்த படம் எடுத்து ரொம்ப கஷ்டப்பட்டு போனார். அதுதான் அவருக்கு அதில் வந்து பிறந்தது. அவருடைய வாழ்வு நிகழ்வுகள் இருப்பாருங்க, அதை நினச்சி மனசை உணர்ந்து கொண்டே இருப்பார். அப்போ வந்து ஒரு ப்ரொடியூசர் பாட்டு கேட்பார், ஒரு முக்கியமான விஷயம், ஆஹா நம்ம இதை இறக்கி வைக்கிறதுக்கு ஒரு அருமையான காட்சியை கொடுத்துட்டான்னு அந்த உணர்வுகளை அப்படியே ஒரு பாட்டில் வைப்பார்.
வளர்த்த குஞ்சுகள் பிரிந்த போதிலும் வருந்தவில்லையே தாயடா, மனித ஜாதியில் பிறந்த யாவையும் மனதினால் வந்த நோயடா, மனதினால் வந்த நோயடா. அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே, ஆசை கொள்வதில் அர்த்தம் என்னடா காசில்லாதவன் குடும்பத்திலே. அந்த பாட்டில் சிவாஜி பாடியிருப்பார். இந்த அர்த்தம்ங்கிற சொல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். வெறும் பாட்டு எழுத மாட்டார், அர்த்தமுள்ள பாட்டு எழுதுவார். அதுதான் காரணம். அர்த்தம்ங்கிற வார்த்தை நிறைய இடத்துல வச்சுருக்கார். அர்த்தம்ங்கிறத நீங்கள் கேட்கலாம் நீங்கள். ஆமாம், அர்த்தமுள்ள இந்து மதம்னு ஏன் பேர்? வெறும் சனாதன இந்து மதம் இல்லை, புண்ணியமான இந்து மதம், புராதனமான இந்து மதம்னு பேர் வச்சுருக்கலாமே ஒரு புக்குக்கு. ஏன் வைக்கல அந்த புத்தகத்துக்கு? அர்த்தமுள்ள இந்து மதம், அதில் அர்த்தம் இருக்குது. அதனால தான் அந்த அர்த்தம்ங்கிற வார்த்தையை வச்சு அவர் எவ்வளவோ பாடியிருக்கிறார். அவரே நடித்து பாடும்போது ஒரு பாட்டில் பாடினார், உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும், அந்த நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் நிழலும் கூட மிதிக்கும், மதியாதார் தலைவாசல் மிதிக்காதே என்று மானமுள்ள மனிதனுக்கு அவ்வை சொன்னது, அது அவ்வை சொன்னது, அதில் அர்த்தம் உள்ளது. அதான் இந்த அர்த்தம் வைக்கிறார் பாருங்க. அந்த மதியாதார் வாசல் மிதிக்காதேன்னு சொன்னது ஔவையார். மதியாதார் முற்றம் மதித்தோர்கால் சென்று மிதியாமை கோடி போகிறோம்னு சொன்னாங்க. 4 கோடி செய்யுள்கள். அந்த மிதியாமை கோடி போகிறோம், அந்த மதியாதார் வாசலை மிதிக்காதேங்கிறது இந்த இடத்துல வச்சார். ஏன் 2-3 தானே அவருக்கு அனுபவப்பட்டிருக்கிறார். அவங்க அண்ணன் வீட்டுக்கே போய் பல பிரச்சனை அவருக்கும் அண்ணனுக்கும் பல நேரங்களில் அதையெல்லாம் பாட்டில் வைப்பார். அதுதான் அவரோட இது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு பாட்டை ரெக்கார்ட் பண்ணணும், எவ்வளோ சம்பவங்கள் இருக்குது சொல்ல முடியாது என்னால். அதாவது எவ்வளவு, அதாவது மே மாதத்தில் அந்த பாட்டு ரெக்கார்ட் பண்ணீங்க, என்ன படுத்து தூங்கிட்டு இருக்க ஒரு மாதிரின்னு கோபம் பேசிட்டார். யார்? எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்கள். 2 பேரும் அப்படி நெருக்கம், 2 பேரும் ஒரே தேதியில் பிறந்தவங்க வேறு, 2 பேரும் ஒரே டேட்டில் பர்த் டேட்டு பார்த்துங்க, அவ்வளோ ஒத்துமை. அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயோ இந்த பாட்டை மே மாதம் ரெக்கார்ட் பண்ணோன்னா பிரச்சனை இருக்குமே, இந்த கவிஞர் எப்போ பாரு படுத்து கிடக்கிறாரே நான் தான் கோமா சொல்லிட்டார். மே மாதம் தானே ரெக்கார்ட் பண்ணோம், சரி எழுதி தரலாம் போ சொல்லிட்டு மேனே வர மாதிரி அந்த வார்த்தைகள் வர மாதிரி பாட்டு எழுதி தருங்க. அன்பு நடமாடும் கலை கூடமே, ஆசை மழை மேகமே, மே நின்று பசியாரும் என் உள்ளமே, என் தனிக்கண் அந்த மறந்து போச்சு. அது மாதவி கொடிப்பூவின் இதழோரமே மயக்கும் மதுச்சாரமே எல்லாமே அது பாருங்க. அதாவது இந்த வார்த்தை விளையாட்டு விளையாடுறதுல அத்திக்காய் காய் காய் என்ற பாட்டில் காயின்னு வரும். அதாவது ஒரு சொல்ல கொடுத்துட்டா போகிறோம். அதே மாதிரி ஒன்றானவன் உருவில் இரண்டானவன், உருவான செந்தமிழில் மூன்றானவன், நன்றான வேதத்தில் நான்கானவன், நமச்சிவாய என்று ஐந்தானவன். 1 2 3 4 எழுதுங்கன்னு சொல்கிறார் பாட்டு. சிவன் பெருமான போராட்டி பாடணும் ஔவையார். பாடுங்க, ஒன்றானவன் இரண்டானவன் போயிட்டே இருக்கார். மருதமலை மாமணியவை அவர் எழுதினார் அந்த பாட்டில். சோமண்ணனுக்கு எழுதின ஒரே பாட்டு, அதில் உலக போய் அடைஞ்சிட்டார் அவர் சோமண்ணன். அந்த பாட்டில் என்ன சொல்கிறாரு பாருங்க, அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பிலும் உன்னை எட்டுவேன். பாருங்க, 5 6 7 8, அஞ்சுதல் நிலை மாறி ஆறுதல் உருவாக எழுபிறப்பிலும் உன்னை எட்டுவேன். இது எந்த கவிஞர் எழுதுனாங்க? அதாவது அவரை கவியரசர்னு சும்மா சொல்லல. யார் தருவார் இந்த அரியாசனம், புவி அழகோடு எனக்கும் ஒரு சரியாசனம், அம்மா யார் தருவார் இந்த அரியாசனம். அட்டானான்னு ஒரு ராகம், வீரமாக பாடுறதுக்கெல்லாம் இந்த ராகம் தான் வச்சுப்பாங்க நாடக மேடைகளில் கூட. பாருங்க, யார் தருவார் இந்த அரியாசனம்? நாங்கள் தர்றோம்னு சொன்னோம். யார்? நீங்கள்லாம். உங்களை யார் தரல அரியாசனம்? நாங்கள் தரோம் உங்களுக்கு அரியாசனம், உங்களை அரசராக உட்கார வைக்கிறோன்னு நாம் கொடுத்துருக்குறோம் சிம்மாசனம் அவருக்கு, இல்லையா? அதனால தான் அவர் கவியரசர். எவ்வளோ பேர் என்னென்னமோ போட்டுக்கிறாங்க, கவிக்கடல், கவி முரசு, கவி சக்கரவர்த்தி, கவி பேரரசு, எல்லாம் இருக்கட்டையா. இவரை கவியரசர்னு சொல்கிறது கூட எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் கவி ஞானி அவர், இல்லையா? படங்களுக்கு பாட்டு எழுதினார், அது வேற. ஆனால் அப்புறம் ஒரு பெரிய ஞானம் கிடைச்சிருச்சு இவர். அதனால தான் அந்த 10 வால்யூம் அர்த்தமுள்ள இந்து மதம் படைச்சார். இந்த அர்த்தமுள்ள இந்து மதம்ங்கிற நூல் இருக்கே, இந்த 10 வால்யூமும் ஒருத்தர் வீட்டில் இருந்தால் நம்ம கூட கடவுள் எப்பவுமே துணையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த நூல்கள் 10 பாகமும் நம்ம வீட்டில் இருந்தால் போதும், கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்படிப்பட்ட விஷயங்கள் அதில் இருக்குது. இது எப்படி இவருக்கு வந்தது அந்த ஞானம்? அப்புறமா அவரை கவியரசர் நான் கூப்பிட்டு இருக்கிறது கவி ஞானி கண்ணதாசன் அவர்கள், இல்லையா? இசை ஞானி இளையராஜா இல்லையா? அது மாதிரி கவி ஞானி கண்ணதாசன் அவர்கள். அவர் பாடுறார் பாருங்க ஒரு இடத்துல, முடிக்க போகிறேன். தெய்வ சிந்தனை, தெய்வ பாட்டு எவ்வளோ பாட்டு, அப்பாடாடாடா. ராமன் எத்தனை ராமனடி. அதாவது இந்த மாதிரி இஷ்டத்துக்கு இந்த ராமர் பார், கோதண்டராமன், கல்யாணராமன் எல்லாம் வரும் அதில், இந்த ராமன் பூரா. அதே மாதிரி நான் வந்து மலேசியாவில் பாடிக்கிட்டு இருக்கேன், கோலாலம்பூரில் இசை நிகழ்ச்சி நடக்குது. அப்போ ஒரு அம்மா வந்தாங்க. அந்த பாட்டில் சொல்கிறார், அதுக்கு சொல்ல வரேன். அதாவது இங்கேருந்து இது வரைக்கும் வளையல் போட்டிருந்தாங்க, வளையல் இதிலேருந்து இது வரைக்கும். இந்த மயிலாப்பூரில் வெள்ளிக்கிழமை கற்பகாம்பாளுக்கு சாத்துற மாதிரி இங்கே ஒரு ஆரம், இதுக்கு கீழே ஒரு காசு மாலை, அதுக்கப்புறம் ஆரம், இப்படின்னு வர்றாங்க ஒரு அம்மா ரியலாக. நான் பாடிக்கிட்டே இருக்கேன், யாராக இருக்கும் இந்த அம்மா அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் கேட்டேன், ஏங்க இந்த அம்மா யாருன்னு கேட்டேன். அவங்க தான் அந்த கோயில் தர்மகர்த்தான்னாங்க. ஐயோ, உடனே சாஷ்டாங்கமாக வணங்கினேன். ஏன்னா இல்லைன்னா பணம் கொடுக்குறவங்க அவங்க தான், நமக்கு பணம் கொடுக்க போகிறவங்க, கச்சேரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த தர்மகர்த்தா அப்படி வர்றாங்க கொலு பொம்மை மாதிரி. அது அவர் சொல்கிறார், யார்? கண்ணதாசன் இதை சொல்கிறார் ஒரு பாட்டில். அதே மாதிரி கோயிலுக்கு போகிறவன் ஊர்க்கதை பேசக்கூடாது. இப்போ யாரோ சில பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, கவனிக்கிறீங்களா இல்லைன்னு தெரில, கவனமாக கேளுங்க. அதாவது கோயிலுக்குள்ளே போனால் இறைவனுடைய சிந்தனை இருக்கணும். அங்கே போய் அவன் என்ன செஞ்சா, இவன் எங்கே போனான், அவளுக்கு எப்போ கல்யாணம், இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. அதை அவர் சொல்கிறார். அதே மாதிரி கோயிலுக்குள்ளே போனோடனே இங்கே சாமி நேராக இருக்கும், அங்கே பார்த்துக்கிட்டு இருப்பான், கை இங்கே இருக்கும், அங்கே பார்த்துக்கிட்டு இருப்பான், யாரையோ பார்த்துக்கிட்டு. இந்த மாதிரிலாம் கோயிலில் சாமி கும்பிட்றவங்க உண்டு. அவர் என்ன பாடுறாரு? ஆடை அணிகலன் ஆடம்பரங்கள் ஆண்டவன் விரும்புவதில்லை, அங்கொரு கண்ணும் இங்கொரு கண்ணும் ஆலய வழிபாடில்லை, இசையில் கலையில் மழலை மொழியில் இறைவன் இருப்பதுண்டு, இதுதான் தெய்வம் என்பதை அறிந்தால் ஏற்கும் நமது தொண்டு, தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே, கண்ணதாசன் இருப்பது எங்கே, அவர் இங்கே வேறெங்கே, தெய்வம் இருப்பது எங்கே என்ற பாடல் நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டு சரஸ்வதி சபதம் படத்தில். அதுக்கப்புறம் அவர் பாருங்கள், ஒரு மிகப்பெரிய ஒரு டிட்டர்மினேஷன் சொல்லுவான். தான் எழுதின எழுத்துக்கு என்றைக்குமே மரணம் வராதுன்ற அந்த ஒரு தத்துவத்தை அவருடைய பாட்டில் வைக்கிறார் பாருங்கள், என்ன அழகா. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. அது மனித உடம்பை சொல்லலை, என்னுடைய அந்த படைப்பு இருக்க அது காலத்தால் அழியாததுங்கிறத அவரே சொல்லிட்டு போயிட்டார். அப்புறம் யார் சொல்லணும்? எழுதுனா நானே சொல்கிறேன்னு வச்சுங்களேன் அப்படிங்கிற மாதிரி அவர் எழுதின எழுத்து காலத்தால் அழியாது அப்படிங்கிற மாதிரி அதை அவரே சொல்லிட்டு போனார் பாருங்க. எத்தகைய உயர்ந்த விஷயம். லவ் டூயட், அதாவது இவ்வளவு தத்துவங்களை பாடினார், லவ் டூயட் பாடுறதுல அவருக்கு இருக்கிற அந்த சிந்தனை இருக்குது பாருங்கள், வேறு யாருக்கும் அது வராது. இன்னார் நடிக்கிறாங்க இன்னார் போனான்னு சொன்னேனே, இப்போ தேவிகா நடிக்கிறாங்கன்னா அவங்க ஒரு மாதிரி இருப்பாங்க. அதாவது எப்படி சொல்கிறதுன்னு சொன்னால், இந்த கிராமங்களில் சொல்லுவாங்க பூசண மாதிரி இருக்கான்னு சொல்லுவாங்க ஒரு வார்த்தை இல்லையா, அப்படி இருப்பாங்க தேவிகா. ஆனால் சரோஜா தேவி அப்படி இருக்க மாட்டாங்க. அபிநயம் சரஸ்வதி அவங்க வந்து ஒடிசலாக இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் எப்படி எழுதணும், யார் யார் நடிக்கிறாங்க அவர் கேட்பார், சொல்லிட்டோம் இல்லையா. சரி, எம்ஜிஆர் சரோஜா தேவி, அதுக்கு என்ன? மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, முந்தானை காற்றில் ஆடி வா வா என்றது, ஆடி திரிந்த கால் இரண்டும் நில் நில் என்றன, ஆசை மட்டும் வாய் திறந்து சொல் சொல் என்றது, மூடி திறந்த இமை இரண்டும் பார் பார் என்றன, வா வா என்றது. அடுத்ததுதான் சுவாரஸ்யமான இடம். சரணத்துக்கு வரார். என்ன சொல்கிறார் இங்கே பாருங்க. அங்கே நடந்து போகிறாங்க. உடனே அந்த அம்மா இந்த ஷாட்டில் நடந்து போகிறாங்க. போகும்போது அன்ன பொடி நடை, அப்புறம் என்ன எழுதுறதுன்னு தெரியல அவருக்கு, சொல்லு வரல, என்னமோ போடணுமே அங்கேன்னு. அதான் நம்ம சொல்கிறோமில்ல, ஒரு ஆதங்கத்தில் ஏக்கத்தில் சொல்கிறோமில்ல, ஐயோ ஐயோ என்ன மாதிரி பாடினாயா, ஐயோ எப்படி இருக்காயா, அது ஒரு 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 ஆதங்கம் ஏக்கத்தை வெளிப்படுத்துகிற விஷயம். உடனே என்ன வருது அவருக்கு வார்த்தை, அன்ன பொடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது. பாடினார்ல அவரு, படத்தில் இருக்காரு. அன்ன பொடி நடை முன்னும் பின்னும் ஐயோ ஐயோ என்றது. அப்படி அப்படி இருந்துதான். அதை பாருங்க, அந்த வார்த்தை அவர் எழுதுனா கரெக்டாக இருக்கும். அவர் ஒன்றுமே சொல்லியே, அவர் பாடல்களை பார்ப்பார் ஒரு தரம் நடிக்கிறதுக்கு முன்னாடி பாட்டை கேட்கறது மட்டும் இல்லை, பாடல் வரிகள்லாம் அவருக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும். வேறு யாருக்குங்க எழுத முடியும்? சிவாஜிக்கு ஒரு மாதிரி எழுதுனா எம்ஜிஆருக்கு ஒரு மாதிரி எழுதுறாருங்க அவர். சும்மாவா? என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மறையட்டுமே, தன்னாலே வெளிவரும் தயங்காதே, ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே. தலைவன்லாம் யாருக்கு எழுத முடியும்? வேற எந்த ஹீரோக்கும் எழுத முடியாது. தலைவன் இருக்கிறான் மயங்காதேன்னு அவருக்கு தான் எழுத முடியும். ஏன்னா அவருடைய தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். ரெண்டு இடம் சொல்கிறார், இறைவனையும் சொல்கிறார், தலைவன் இருக்கிறான் மயங்காதே. அதாவது யாருக்கு எப்படி எழுதணும். அதே மாதிரி சிவாஜி கூட புதிய பருவத்தில் நடிப்பாங்க அந்த அம்மா சரோஜாதேவி. ஆக மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாகும், முல்லை மலர் பாதம் நோகும், உந்தன் சின்ன இடை வளைந்தாடும், உன்னல் சிங்காரம் குலைந்து விடும். ஆக மெல்ல நட மெல்ல நட மேனி என்னாகும். சரோஜாதேவிக்கு சிவாஜி சரோஜாதேவி தேவிகாக்குன்னு அதே வேற. நடையா இது நடையா ஒரு நாடகமன்றோ நடக்குது. இந்த நாடகங்கிற சொல்ல அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் பாட்டுல அந்த நாடகத்தை நிறைய யூஸ் பண்ணுவார். நடையா இது நடையா ஒரு நாடகமன்றோ நடக்குது, இடையா அது இடையா அது இல்லாதது போல் இருக்குது. அதான் நடிக்கிறது தேவிகா. அதாவது ஏன் கேட்குறார், அதே மாதிரி எனக்காகவே பாட்டு எழுதுகிறாருங்க. அந்த அனுபவத்தை நான் சொல்ல முடியாது, எனக்கு நேரம் கிடையாது.
சிகப்பு ரோஜாக்கள்ங்கிற படத்தில் அதை வந்துட்டார், சொல்கிறார், எனக்கு நேரம் இல்லைன்னா பேச முடியாது. சிகப்பு ரோஜாக்கள்ங்கிற படத்தில் இந்த மின்மினிக்கு கண்ணில் என்ன மின்னல் வந்ததுன்னு ஒரு பாட்டு. ஆக்சுவலாக நான் தான் பாடினேன். அதை ஏவிஎம் ஆர்ஆர் தியேட்டரில் பதிவு பண்ணாங்க. அப்புறம் மலேசியா வாசு வச்சு அதை ட்ராக் மிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு ஒரு கதை இருக்குது. ஆனால் என் முன்னாடியே உட்காந்து ஒரு பாட்டு எழுதின அனுபவத்தை நான் சொல்ல முடியும். அவருடைய கவிதா ஹோட்டலில் அவர் வந்து எழுதினார் பாருங்கள் அந்த மண்டபத்தில். என் முன்னாடி எழுதினார் அந்த பாட்டை. ஒவ்வொரு வரியும் இளையராஜா ஹார்மோனியத்தில் வாட்சி காட்டினார். அந்த டியூனுக்கு எழுதுறாரு. எல்லா கவிஞர்கள்ட்டையும் நீங்கள் பாட்டு கேட்டிங்கன்னா ஒரு 2 பக்கத்தில் 3 பக்கத்துக்குள்ளே பாட்டு எழுதி ஸ்டேப்பிளர் போட்டு பின் பண்ணி அண்ணே பாட்டை பிடிச்சிங்கண்ணே அப்படிம்பாங்க. இவர் வந்து என்ன கொடுக்குறாரு தெரியுமா? பல்லவின்னா அதில் ஒரு 6-7 பல்லவி பாட்டுக்கு, சரணம்னா அதுக்கு ஒரு 10 சரணம் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கிறார். கற்பனை அப்படியே பறக்குது அவருக்கு, அப்படியே கொட்டுது வார்த்தைகள் வந்து. சொல்லிட்டீங்கல்ல கமலஹாசன் ஸ்ரீதேவி தான் நடிக்கிறாங்க அப்படின்னா செக்ஸியாக எழுதி தரட்டுமா ஐயான்னு கேட்குறாரு. வேணாம் வேணாம், சென்சாரில் தான் கட் ஆகிடும். என்னையா சென்சாரு, அவங்கெல்லாம் சின்ன பிள்ளைங்கயா, நல்லா நெருங்கி நடிப்பாங்க, அதுக்கு இந்த மாதிரிலாம் எழுதுனா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அப்புறம் எழுதுறாரு. அதுக்கப்புறம் அவர் சொல்கிறார் பாருங்க, இந்த கமலஹாசன் வந்து அந்த ஹீரோ எப்படிங்க அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஹீரோ என் முன்னாடி நடந்த விஷயம் அது. ஹீரோ யார்? கமலஹாசன். என்னம்மா அவர்? அது ஒரு வில்லன்னே. என்ன ஹீரோன்னு சொன்னேன்? இல்லை வில்லனுக்கு ஹீரோன்னா வில்லன் மாதிரி ஹீரோவா? ஓ அப்படியா, என்ன செய்கிறான்? இல்லை நிறைய பெண்களை பார்க்குறானே, என்ன மாதிரியான்ட்டார் பட்டுன்னு. அப்படியே சொன்னார் ஓப்பனாக, நிறைய பெண்களை பார்க்குறானே, ஆனால் ஒருத்தரை மட்டும்தான் அவன் ரொம்ப ரசிக்கிறான், காதலிக்கிறான், மீதி பேரெல்லாம் கொலை பண்ணிடுறான். ஓ அதனால வில்லனா, சரி. அவர் உடனே சரணம் சொல்கிறார் பாருங்க, தோட்டத்திலே பல